Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோட் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காவேரி கிட்ட நிவின், குமரன் எல்லாருமே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. குமரனுக்கு ஏற்கனவே காவேரி ஏன் இப்படி பேசினாங்க அப்படின்ற விஷயம் வந்துட்டு தெரிஞ்சிருக்கும். நிவின் வந்துட்டு துருவி துருவி காவேரியை வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. நிவின் என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, இது என்னோட வாழ்க்கை, நானே பார்த்துக்கிறேன், யாரும் வந்துட்டு இதில் தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுவாங்க. அதுக்கப்புறம் குமரன் வந்துட்டு காவேரி ஏன் இப்படி வந்துட்டு பேசுகிறா அப்படின்னு சொல்லி நிவின் கிட்ட சொல்லுவாங்க. விஜயோட சித்தி வந்துட்டு பிளாக்மெயில் பண்ணிட்டு போயிருக்காங்க, எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி நிவினும் வந்துட்டு கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி காவேரி வந்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுவாங்க. காவேரி அந்த இடத்த விட்டு கிளம்பி போனதுக்கப்புறம் அவங்க பாட்டி, என்னடி உன் வயிறு இருக்க இருக்க பெருசாகிட்டே இருக்கு, மாசமாக இருக்கியா நீ அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உனக்கு வேறு வேலையே இல்லையே, எப்போ பார்த்தாலும் இந்த பார்த்துக்கிட்டே இருக்கிறது உன் வேலையா அப்படின்னு சொல்லி காவேரியோட பாட்டியையும் வந்துட்டு காவேரி திட்டிட்டு ரூமுக்கு போயிடுவாங்க. உடனே காவேரியோட அம்மா கிட்ட பாட்டி வந்துட்டு சொல்லுவாங்க, இருக்க இருக்க இவ தான் மாசமாக இருக்கிற மாதிரி வயிறு பெருசாக இருக்குடி அப்படின்னு சொல்லி காவேரியோட அம்மா கிட்ட வந்துட்டு சொல்லுவாங்க. அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்துட்டு வீட்டுக்கு போவாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பயங்கரமாக வந்துட்டு அவங்களோட ரூமில் டெக்கரேஷன் பண்ணதெல்லாம் வந்துட்டு கலைச்சி போட்டு அழுதுட்டுருப்பாங்க. நம்ம எவ்வளோ ஆசை ஆசையாக எல்லாம் வந்துட்டு பண்ணணும், ஆனால் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுட்ருப்பாங்க. காவேரி ஏன் இப்படி பண்ணுறா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அதை பற்றியே திங்க் பண்ணிகிட்ருப்பாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு பாட்டி அவங்க தாத்தா கிட்ட வந்துட்டு சொல்லுவாங்க, விஜய் வந்துட்டு நீங்கள் தான் எப்படியாவது பேசி புரிய வைக்கணும், இனிமேல் காவேரி வந்துட்டு விஜய்க்கு வேண்டாம், அக்ரிமெண்ட் போட்டு எல்லாமே முடிஞ்சிருச்சுல்ல, முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும், அவளோட வாழ்க்கையை பார்த்துக்கிட்டும், விஜய் வந்து விஜயோட வாழ்க்கையை பார்த்துக்கிட்டும், நம்ம கடைசி காலத்தில் கண்ணை மூடுற வரைக்கும் விஜய் நிம்மதியாக இருக்கிறத பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி விஜயோட தாத்தா கிட்ட வந்துட்டு விஜயோட பாட்டி வந்து பேசிகிட்ருப்பாங்க. நீங்கள் எப்படியாவது விஜய்க்கு வந்து புரிய வச்சிடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி பேசிகிட்ருப்பாங்க விஜயோட பாட்டி. இதெல்லாம் கேட்டுட்டு விஜய் அங்கேருந்து வருவாங்க. பாட்டி என்ன பேசிகிட்ருக்கீங்க, ஏன் இப்படிலாம் இப்போ பேசிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாட்டிக்கு வந்து ஆறுதல் சொல்லுவாங்க. அப்படியே எதையுமே வந்துட்டு விட முடியாது பாட்டி, என்னையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி விஜயோட பாட்டிக்கிட்டே விஜய் சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு விஜய்க்கு ரொம்பவே வந்துட்டு கவலையாக இருக்கும். இருந்தாலும் பாட்டிக்கு வந்துட்டு ஆறுதல் சொல்லுவாங்க, எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும் அப்படின்னு. விஜயோட சித்தி அங்கேருந்து வந்து, விஜய் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சித்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
நாளைக்கு பசுபதிக்கு ஜாமீன் கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லி விஜயோட சித்தி வந்துட்டு விஜய்கிட்ட சொல்லும்போது ரொம்பவே ஷாக்கிங் ஆகிடும். பாத்தியா, இனிமே வந்துட்டு விஜய்க்கு கொஞ்சம் கூட நிம்மதியாக இருக்காது. விஜய் காவேரியை விட்டு விலகி இருக்கான்னு தெரிஞ்சால் பசுபதி விஜய்கிட்ட இனிமே வரமாட்டான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. என்ன பாட்டி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி விஜய் கேட்பாங்க. இனிமேல் காவேரி உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக வந்துட்டு பேசுவாங்க. இருந்தாலும் விஜய்க்கு என்ன பதில் பேசுறது அப்படின்னு வந்துட்டு தெரியாது. பசுபதிக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம், முதல்ல காவேரியால் தானே இவ்வளோ பிரச்சனையும் வருது அப்படின்னு சொல்லி விஜயோட பாட்டி பேசுவாங்க. சரி, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விஜய் விட்டுருவாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பசுபதி வெளியில் வந்துடுவாங்க. ராகினி தான் போய் கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு டைரெக்டாக வந்துட்டு காவேரி வீட்டுக்கு தான் வருவாங்க. வந்து குமரன், பாட்டி, அப்புறம் காவேரியோட அம்மா எல்லாரும் வந்துட்டு ஹாலில் உட்காந்துட்ருப்பாங்க. டேரெக்டாக வந்து பசுபதி வந்துட்டு ஒரு மாதிரி வந்துட்டு நக்கலாக பேசுவார். என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு உள்ளே வச்சோம், ரெண்டே நாளில் வெளில வந்துட்டானே அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா, அதான் நான் அப்படின்னு சொல்லி சவால்லாம் வந்துட்டு விடுவார். இவங்க கிட்ட நக்கலாக பேசிகிட்டு இருக்கும்போதே காவேரி ரூம்லேருந்து வந்துடுவாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிஞ்சு.